ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொங்கு நாட்டு ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நான் எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டேன். கத்திரிக்காயில் நாம் மசாலா அரைச்சி அதை ஸ்டஃப் பண்ணி இந்த மாதிரி புளியும் தேங்காவும் அரைச்சி ஊற்றி குழம்பு செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கத்திரிக்காய் வாங்கும்போது நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக நாட்டு கத்திரிக்காயாக வாங்கினீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் லஞ்சுக்கு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் அவரைக்காய் பொரியலும் தான் பண்ணேன். இது ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நான் வாங்கினதே கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக தான் எனக்கு மார்க்கெட்டில் கிடச்சிது. இதை விடவே நல்லா பிஞ்சாக வாங்கிக்கோங்க. நான் இப்போ கட் பண்ணி காட்டுற பாருங்களேன், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே புழு இருந்தால் நம்மளுக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முறை செக் பண்ணிக்கணும். கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக பூச்சிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால கட் பண்ணிவிட்டு ஒரு முறை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காவோட காம்பு பகுதியை வெட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். நம்ம மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வர வரைக்கும் அது தண்ணியிலேயே இருக்கட்டும். புளி எலுமிச்சை பழ சைஸ்க்கு ஊற வச்சுருக்கேன். இது நான் ஒரு நாலு பேர்த்துக்கு உண்டான அளவு தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். வெங்காயம், தக்காளி, ஒரு கப்பு தேங்காய், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி நிறையா எடுத்துக்கோங்க. ஒரு கட்டி பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், நிலக்கடலை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு நாலு ஸ்பூன் போல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மசாலாவை அரைச்சி இதை தான் நம்ம கத்திரிக்காவில் ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி விதைகள், நிலக்கடலை இது எல்லாமே போட்டு வறுத்துக்குவோம். ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயம் நல்லா வணங்கினதும் ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் குழம்பெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துனிங்கன்னா தாங்க குழம்புக்கு நல்ல ருசியாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கும் நல்லது, குழம்பு நல்ல டேஸ்ட்டாகவும் வரும். அவரைக்காய் பொரியலுக்கு அவரைக்காவை நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை குக்கரில் போட்டு அரை கிளாஸ் போல் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வெங்காய தக்காளியெல்லாம் வெந்து வந்துருச்சு. ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கசகசா ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமேட்டு இதை ஒரு நல்ல பேஸ்ட்டாக நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு பொடியை நான் குழம்புல சேர்க்க போகிறதில்ல, இந்த மசாலாவோடையே சேர்த்து நான் அரைச்சிக்க போகிறேன். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி. தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை ஒரு பேஸ்ட்டாக நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அவரைக்காவும் வெந்துருச்சு. இப்போ குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுந்து, வெந்தயம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், புளிக்குழம்பு மாதிரியே. அதனால் வெந்தயம், ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பூண்டு, வெங்காயம் எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி பழம் போல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மசாலாவை அரைச்சி கத்திரிக்காயில் நம்ம ஃபில் பண்ணி நம்ம பண்ணுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மசாலா எல்லாமே கத்திரிக்காவில் நல்லா இறங்கி வந்துடும். நல்லா நம்ம மசாலாவை கத்திரிக்காயில் ஃபில் பண்ணி நம்ம கடாயில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் நல்ல உங்களுக்கு மசாலா, காரம், உப்பு எல்லாமே கத்திரிக்காயில் இறங்கியிருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்திருக்க பேஸ்ட்டை இந்த மாதிரி கத்திரிக்காயில் ஃபில் பண்ணிக்கிறேன். நல்லா எவ்வளோ மசாலா நம்ம இதில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு எல்லா பக்கமும் ஓப்பன் பண்ணி நல்லா ஸ்பூனில் எடுத்து மசாலா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் போட்டு நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த மெத்தடில் நம்ம பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரே இதில் வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்துட்டு இதையே பார்த்திங்கன்னா கத்திரிக்காவை ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டும் நீங்கள் மசாலாவை ஃபில் பண்ணி இதே மெத்தடில் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு வேலையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே கத்திரிக்காயில் மசாலா போட்டு இப்போ நான் டைரெக்டாக வந்துட்டு நம்ம வெங்காய தக்காளியெல்லாம் வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூடையே போட்டு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சுருவேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம், நம்ம காய் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள் எப்படி கத்திரிக்காய் நல்லா சுருங்கியிருக்கு, மசாலாவும் கத்திரிக்காயில் நல்லா இறங்கியிருக்கு, காய் நல்லா வெந்துருச்சு. மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாதி அளவுக்கு தான் வந்து கத்திரிக்காய்க்கு பிடிக்கும். மீதி மசாலா அது கூடயே தண்ணியும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு குழம்பா பண்ணி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்பயே சாப்பிட்ணும் போல் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நல்லா நல்லா கத்திரிக்காய் வாசம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது கூட நம்ம நிலக்கடலையும் சேர்த்ததுனால அது ரெண்டுமே சேர்ந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. இப்போ நான் இதில் வந்துட்டு தேவையான அளவு புளியும் சேர்த்துக்கிட்டேன். பத்து நிமிஷம் போல் இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு நம்ம குழம்பு. எண்ணெயில் பாருங்கள் சைடில் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியம் கன்சிஸ்டன்சியாக வைக்கணும். கத்திரிக்காய் போட்டு அதில் கொஞ்சம் கிரேவியும் இருக்கிற மாதிரி பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு தாங்க இது ரொம்ப நல்லாயிருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இப்போ அவரைக்காய் பொரியல் நம்ம ரெடி பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், கருவேப்பிலை அதுவும் வணங்கினதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க அவரைக்காயை இதில் நான் சேர்க்க போகிறேன். இதில் நான் ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன், அதனால் நான் உப்பு சேர்த்தலை. காரத்துக்கு மிளகாத்தூள் மட்டும் சேர்க்க போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணக்கிட்டு தண்ணி சுண்டுனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் அவரைக்காய் பொரியலும் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அவரைக்காய் பொரியலும் ரெடி. கொஞ்சமாக தேங்காய் பூ துருவி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.